உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, மே 13. திருத்தப்பட்ட தேதி வைகாசி 23. திருத்தப்படாத தேதி சித்திரை 30. திதி தேய்பிறை 2. துவி திசை யாமம் 10:35. நட்சத்திரம் அனுசம் காலை 6:40. இன்றைய தகவல்: இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறதா ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதை எதிர்த்து இந்த பெண் குரல் கொடுத்துருக்காங்க. இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேணான்னு சொல்கிறவங்க அதிகப்படியாக சாதி வேண்டான்னு சொல்கிறவங்க தான். அப்போ இவங்க சாதி மறுப்பாளரா? நம்ம சங்க நேயர்கள்லாம் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் வெளியிட்ட இந்த பிராமணர்கள் பற்றின விழியத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க யாருன்னு தெரியும். அந்த விழியம் இன்னும் பார்க்காதவங்க பார்த்துருங்க. அந்த விழியத்தில் நம்ம சொல்லியிருப்போம், இப்போல்லாம் பிராமணர்கள் I am a proud பிராமின்னு சொல்லி பெருமை தேடிக்கிறாங்க அப்படின்னுலாம் சொல்லியிருப்போம். அதில் காமிச்ச இந்த பெண்ணு தான் இப்போ இப்படி இருக்காங்க. I am a proud Brahmin சொன்னவங்க இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணான்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? ஏன்னா அப்படி கணக்கு எடுத்தா இந்த யூத பிராமணர்கள் பற்றின விழிப்புணர்வு மக்களுக்கு வந்துடும். இந்தியாவில் சிங்கிள் டிஜிட்டில் இருக்க இந்த ஜாதி எப்படி எல்லா துறைகள்லையுமே மேல் இடத்துல இருக்காங்க அப்படின்னு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க ஸ்காலர்ஷிப் படி பார்த்தா கூட இத்தனை பேர் மேல் இடத்துல எப்படி இருக்க முடியும்? இந்த குறிப்பிட்ட சமூகம் மேல் இடத்துல இருக்குன்னா அப்போ என்னென்ன தில்லாலங்கடி வேலைலாம் செஞ்சுட்டு அந்த இடத்துக்கு போயிருப்பாங்கன்னு மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் I am a proud பிராமின்னு சொன்னவங்க இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு வேணான்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னதுன்னா, இந்த ஆளும் ஒன்றிய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால மக்கள் அனைவரும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ஆரியமும் சரி திராவிடமும் சரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அது நிச்சயமாக நல்லதாக இருக்காது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறன்றது ஒரு அவசியமான ஒன்று. ஆனால் இந்த ஆரியமோ திராவிடமோ அதை செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அதை அவங்களுக்கு சாதகமாக தான் மாற்றிப்பாங்க. அதனால் மக்கள் அனைவரும் இதில் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.